வணக்கம் நண்பர்களே, DNG கிரியேஷனுக்கு தங்களை அன்போட வரவேற்கிறேன். இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தரமான நாட்டு தேன் வளர்த்து தேனாவும் விற்பனை பண்ணிட்டு இருக்கிற அமிர்தா தேன் பண்ணையினுடைய ராகேஷ் அண்ணனை பற்றி தாங்க இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். தேன் பெட்டி எப்படி நம்ம வச்சு வளர்க்குறதுங்க பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்ப்பா.
அண்ணா உங்கள் பேருங்கண்ணா?
என் பேர் ராகேஷ். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சேலம் அமிர்தா தேன் பண்ணை. இது வந்து பார்த்தீங்கன்னா சேலத்தில் அயோத்தியாப்பட்டினம் என்ற இடத்துல வந்து ராமலிங்காபுரம் இருக்குது. அந்த இடத்துல வந்து இந்த பண்ணை இருக்குப்பா. கடந்த 6 வருஷமாக நம்ம இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பண்ணை வந்து இங்கே 4 வருஷமாக இங்கே இருக்குது.
அண்ணா உங்ககிட்ட இப்போ என்னென்ன தேன் பெட்டிகள் இருக்குங்க?
இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான தேனி பெட்டி இருக்குப்பா. ஒன்று வந்து நீங்கள் பின்னாடி பார்க்கக்கூடிய வந்து தேன் பெட்டி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக மைக்ரேஷன் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறோம். அடுத்த ஒரு தேனி பெட்டி காட்டுறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் கிரியேட் பண்ண ஹைவு. அது என்னன்னா ஒரு வருஷத்தில் வச்சு ஒரு இடத்துல வச்சு பர்டிகுலராக நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுறப்ப குறைஞ்சு வந்து ஒரு 15 வருஷத்துக்கு அந்த பெட்டி வரும். அதில் வந்து நிறையா வந்து பீ கீப்பிங்கோட சயின்ஸை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். அதே தேனி பூச்சி பொதுவாக வந்து உள்ளே வந்து ஒரு 23லேருந்து 27 டிகிரி சென்டிகிரேட் வந்து மெயின்டைன் பண்ணுறது. அதுக்கு வந்து அதோட செவுகள் வந்து பார்த்தீங்கன்னா அது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ என்ன பண்ணியிருக்கோம்னா அந்த செவுகளை வந்து நம்ம ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். theeni வந்து இயற்கையாகவே வளர்ந்துட்டு தான் இருந்துச்சு. பட் நம்மளோட விவசாயத்துக்கு பிரயோஜனப்படணும். இப்போ நம்ம எங்கேயாவது விவசாயம் பண்ணுறோம், அந்த இடத்துல வந்து பண்ணை அமைச்சா மகசூல் கூடும், இல்லை தேன் கிடைக்கும். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாக இருக்க வேண்டிய தேனீக்களை வந்து மைக்ரேஷன் இடமாற்றம் முறைக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்காக தான் வந்து பெட்டிகளே வந்து உருவாக்கப்பட்டுச்சு. ஸோ அந்த பெட்டிகளை இந்த சயின்ஸ் தான் வந்து மாடிஃபை பண்ணி நம்ம வந்து ஒரு ஹை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஹை வந்து ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், லைஃபும் நல்லா வரும்.
ஆனால் இப்போ உங்ககிட்ட இருந்து ஒரு ஏக்கர் தென்னை இருக்குது அப்படின்னா அதுக்கு எத்தனை பொட்டி வச்சா சரியாக இருக்குங்க?
சுமார் வந்து ஒரு ஏக்கர் தென்னை இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து ஒரு 5லேருந்து 6 பெட்டி வந்து தென்னந்தோப்பில் வச்சா நல்லாயிருக்கும். அது வைக்கிறதுனால நம்மளுக்கு என்ன நடக்குதுன்னா ஒரு 30-40% வந்து மகசூல் கூடும். எப்படி சொல்லலாம்னா ஒரு 100 காய் காய்க்கிற இடத்துல வந்து ஒரு 40 காய் வந்து எக்ஸ்ட்ரா காய்க்கும்.
பார்த்தீங்கன்னா வாழை வச்சுருக்கிறீங்க, தென்னை வச்சுருக்கீங்க, இப்படி மாமரம் எல்லாமே வச்சுருக்கீங்க. உங்களுக்கு அந்த மகசூல் அதிகரிக்கிறது கண் கூட தெரியுதுங்களா?
கண்டிப்பாக வந்து மகசூல் வந்து அதிகரிக்கிறது கண்கூட தெரியுது. ஆக்சுவலி இது வந்து நம்மளோட சொந்த இடம் கிடையாது. இது வந்து நமக்கு மாமனாருக்கு வந்து தெரிஞ்ச இடம். ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து வச்சிருக்கோம். அவர் என்ன சொல்றாருன்னா தென்னையில் வந்து ஒரு போகமே சேர்ந்து வருதுன்னு தான் சொல்றாரு.
நாட்டு theeni பெட்டி இன்னைக்கு என்ன ரேட்டுங்க? 2021 ஜனவரியில்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னாப்பா இப்போ நம்ம என்ன ரேட்டு கொடுத்துட்ருக்கோம்னா வந்து 3300 ரூபாயில் வந்து கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் வந்து 5500 ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். ஏன் இந்த விலை வித்தியாசம் வருது? இப்போ மார்க்கெட்டில் எல்லாமே சொல்கிறாங்க, மற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா 2000 கொடுக்குறாங்க, 2300க்கும் கொடுக்குறாங்க, இப்போ வந்து 1500க்கும் கொடுக்குறாங்க, 1600க்கும் கொடுக்குறாங்க. நம்ம என்னன்னா அந்த ஒன்று தரமான பூச்சை கொடுத்துறோம். அடுத்தது ஒரே நாளில் நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து பிரைன் கேன்வாஸ் பண்ணி 5 பெட்டி வைக்க வேண்டிய இடத்துல 10 பெட்டி, 10 பெட்டி வைக்கிற இடத்துல 25 பெட்டி, 25 பெட்டி வைக்க வேண்டிய இடத்துல 50 பெட்டி நம்ம வந்து விற்கிறது கிடையாதுப்பா. நம்ம என்ன சொல்கிறோம்னா விவசாயிகள் யார் யாரெல்லாம் theeni பெட்டி வாங்கணுன்ற எண்ணம் இருக்கோ அவங்க வந்து இங்கே வர சொல்கிறோம். வரவங்களுக்கு வந்து முழுசாக வந்து பயிற்சி எடுத்து நம்ம வந்து கொடுத்து அனுப்புகிறோம். அதுக்கப்புறம் வந்து ஆஃப்டர் சேல் சர்வீஸ். எங்களோட முயற்சி என்னன்னா யாரும் வந்து தேனி வளர்ப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தோக்கக்கூடாதுன்ற ஒரு கருத்தோடு நாங்கள் வந்து செயல்படுறோம். ஏன்னா விவசாயத்துக்கு தேனீகள் வந்து ஒரு பெரிய பங்கு வந்து அளிக்குது. ஸோ அப்படி இருக்கப்ப நம்மனா ஏதோ நம்மளால முடிஞ்சதை வந்து ஒரு நல்ல தரமான பெட்டியோ தரமான பூச்சி வந்து கொடுத்தோம் வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு ஒரு படி வந்து நம்மளும் வந்து உதவி பண்ண மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம கற்றுக்கிட்ட சயின்ஸை வந்து அவங்க முழுமையாக வந்து நம்ம சொல்லிக் கொடுக்குறோம்.
ஆனால் இப்போ பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா தேனில் நாட்டு தேன், இத்தாலி தேன், கொம்பு தேனுங்கிறாங்க. உங்ககிட்ட 3 பொட்டியுமே இருக்குங்களா?
இல்லை, நம்மக்கிட்ட வந்து இப்போ இருக்கிறது வந்து ஒன்லி நாட்டு தேன் மட்டும் தான் இருக்குது. இத்தாலியன் தேனும் கொம்பு தேன், கொம்பு தேன் வந்து பெட்டியில் வச்சு வளர்க்க முடியாது. ஸோ இத்தாலியன் தேன் மட்டும், இத்தாலியன் தேனும் நம்ம வந்து நாட்டு தேன், கொசு தேன், இது மூணு மட்டும் தான் பெட்டியில் வச்சு வளர்க்க முடியும். ஸோ நம்ம நாட்டு தேன் மட்டும் தான் இப்போதைக்கு பண்ணுறோம்.
நாட்டு இப்போ உங்கள் தோட்டத்தில் மொத்தம் எத்தனை theeni பெட்டிகளுங்க இருக்குது?
இப்போ வந்து இந்த இடத்துல வந்து சும்மா 40 பெட்டி இருக்குப்பா.
இப்போ எங்களுக்காக இந்த தேன் பெட்டியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், எங்களுக்காக அதை விரித்து காட்டுங்க.
ஓகே, இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்டாண்ட் கொடுத்துருக்கோம்ப்பா. ஸ்டாண்ட் வந்து ஜிஐ பைப்பில் வந்து கொடுக்குறோம். இந்த ஸ்டாண்ட் ஜிஐ பைப்பில் கொடுக்கப்ப என்னன்னா உங்களுக்கு வந்து துரு பிடிக்காது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட்ல வந்து ஒரு குறிப்பிட்ட லெவல் ஹைட் வந்து கிளியரன்ஸ் இருக்குது. ஸோ என்னென்னா உரக்காலாம் வந்து இந்த வாசல் வந்து உட்காந்து சாப்பிட்றதுக்கான வழி இல்லை. இதில் வந்து ஹேண்ட் ப்ரொடெக்ஷன் எறும்பு ஏறாமல் இருக்கிறதுக்காக வந்து கப் ப்ரொவைட் பண்ணுறோம். இதில் என்ன நம்ம பண்ணியிருக்கோம்னா நம்ம வந்து பழைய கிரீஸும் ஆயிலும் மிக்ஸ் பண்ணி ஊற்றுறோம். ஸோ எறும்பு வந்து மேலே வந்து ஏறாமல் இருக்கும்.
ஓ, இப்போ கிரீஸ் போடுறதுனால தேனீக்கு எந்த பாதிப்பும் இல்லைங்களா?
இல்லை, அதுக்கு தான் மேலே ஒரு கப் கொடுத்துட்றோம். இந்த கப் என்ன ஆகும்னா நம்ம தேனி பூச்சி வந்து உள்ளே போய் உட்காராது, ஸோ உழுவாது.
ஓ
இது என்னன்னா புதுசாக தேனி பூச்சி வந்து 21 நாள் வந்து பறக்குது இல்லை, அந்த தேனி பூச்சி மட்டும் தான் உள்ளே போய் உழுவதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும்.
ம்
ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பூச்சி வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து உள்ளே போய் உழுவாது. ஸோ அதனால் வந்து நம்ம இந்த கப்பு கொடுக்குறப்ப ஸோ தேனி பூச்சி வந்து இதில் வந்து உழுவதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. தண்ணி ஊற்றி வைக்கலாம். தண்ணி ஊற்றி வச்சா என்ன ஆகும்னா கொசு உற்பத்தி அதிகமாகும்.
ஓ
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம க்ரீஸும் ஆயிலும் ஊற்றி வைக்கிறப்ப என்ன ஆகும்னா ஒரு 2-3 மாதத்துக்கு வந்து நம்ம மெயின்டெனன்ஸ் வந்து செலவு கம்மியாகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெயிண்ட் அடிக்கிறோம். பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முக்கிய ரீசன் என்னென்னா மழையிலையும் வெயிலையும் வந்து தாக்கு பிடிக்கிறதுக்காக. யூஸ்வலாக வந்து மழையில் வந்து இதை நினைஞ்சா என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து மரங்கள் வந்து விரிவடைய ஆரம்பிக்கும். ஸோ ஆனால் விரிவடையாமல் இருக்கிறதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெயிண்ட் அடிச்சுக்கோம். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மாகனி மரத்தில் வந்து பண்ணியிருக்கு.
மாகனி.
ஆமாம், மாகனி மரத்தில் வந்து பண்ணியிருக்குப்பா. அதே மாதிரி மேலே வந்து தகரமும் கொடுத்துட்டோம். இன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்து நம்மளை பார்த்து வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம கடந்த ஒரு 3 வருஷமாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெட்டி எல்லாமே வந்து பெயிண்ட் அடிச்சிருக்கோம். அது வெவ்வேறு கலர் அடித்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கலர் அடிச்சிருக்கோம். ஆனால் அந்த பெட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா 2-3 கலர் வந்து நம்ம அடிச்சு பண்ணிட்டு இருக்கோம்ப்பா.
ஓ, இதுக்கு எந்த கலர் வேணாலும் அடிக்கலாங்க.
இல்லை, பி சயின்ஸுக்குன்னு ஒரு 4-5 கலர் இருக்குப்பா. அந்த கலர் அடித்தா நல்லது. இப்போ ரெட்டு ஆரஞ்சு அந்த மாதிரி வந்து அடிக்காம, மீன்ஸ் ரெட்டு பொதுவாக ரெட்டு வந்து அடிக்காமல் இருக்கிறது நல்லது. ஆரஞ்சு கூட அடிக்காம, பட் ரெட் வந்து அடிக்காமல் இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா தேனி பூச்சி வந்து ரெட் கலர் வந்து கண்ணுக்கு தெரியாது.
ஓ, இது முழு இது இதை பற்றி கொஞ்சம் தொடர்ந்து காட்டுங்கண்ணா.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் பாக்ஸ்னு சொல்லுவோம்ப்பா. இதில் ஆக்சுவலி சூப்பர் சாம்பலில் வந்து மேலே வந்து 5 ஃப்ரேம் வந்து வச்சிருப்போம். அது வந்து தேனறை. இப்போ கீழே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூட் சேம்பர். ப்ரூட் சேம்பர்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா புழு அறைன்னு சொல்லுவோம். இதில் வந்து ராணி வந்து தன் குடும்பத்தை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கும். ஒரு குடும்பம்.
ஓ, இது தனி, அது மூடி இது ஒரு மேல் பாகம்.
ஆமாம், இதில் வந்து மேலே வந்து 5 ஃப்ரேம் வரும். அந்த ஃப்ரேம் தனியாக எடுத்து காட்டுறேன்.
ம், இதில் தான் ப்ரீடிங் ஆகிட்டு இருக்குங்க.
ஆமாப்பா. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6 சட்டங்கள் இருக்கும். ஸோ இந்த சட்டம் ஃபுல்லாக கட்டி முடிச்சு வச்சுக்கோங்க.
6.
அது வந்து ஒரு முழுமை அடைஞ்ச பெட்டி ஆகிடும்.
ஓ, அதுக்கப்புறம் தேன் நம்ம எடுத்து பயன்படுத்தலாம்.
அதுக்கப்புறம் தேன் எடுக்க முடியாது. அதுக்கப்புறம் வந்து மேலே இப்போ சேம்பர் வச்சோம்ல, அந்த சேம்பரில் ஃப்ரேம் வச்சு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடுத்த ஒரு ஸ்டேஜுக்கு வந்து தேன் அறுவடைக்காக போக முடியும்.
ஆமாங்க.
இப்போதைக்கு இது வந்து என்னன்னா ராணி வந்து குடும்பத்தை உற்பத்தி வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு வந்து நம்ம வந்து ஸ்மோக்கர் யூஸ் பண்ணுறோம்.
ம்
நான் ஸ்மோக்கை யூஸ் பண்ணுற ரீசன் என்னென்னா, மெயினாக வந்து தேனி பூச்சிகளோட மனசை வந்து அமைதிப்படுத்துறது. இப்போ வந்து எல்லா பூச்சும் வந்து நம்மளை வந்து கடிக்காது. பட் பொதுவாக ஒரு சில பெட்டிகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பூச்சிகள் கொஞ்சம் ஹாஷாக இருந்துச்சுன்னா அவங்க வந்து நம்மளை வந்து கொத்துவாங்க.
ம்.
ஸோ அந்த கொத்தாமல் இருக்கிறதுக்கு என்னென்னா நம்ம புகை வந்து அடிக்கிறோம்.
போக.
புகை அடிக்கிறப்ப அதோட மனசு வந்து அமைதியாயிடும். பூச்சிகள் எல்லாம் மேலே வந்து எலும்பு வர பூச்சி எல்லாமே வந்து கீழே போயிடும். ஸோ எடுக்கிறதுக்கு முன்னாடி முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ஸ்லோ லூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒவ்வொரு ஃப்ரேமாக எடுத்து பார்க்கலாம். இன்னொரு ரீசன் என்னென்னா, இன்கேஸ் தெரிஞ்சோ தெரியாமையோ ஒரு பூச்சி நம்மளை குத்திச்சுன்னு வச்சுப்போம், அதோட வாசம் வந்து அடுத்த பூச்சிக்கு போகாமல் இருக்கிறதுக்கு என்ன ரீசன், அதோட வாசம் வந்துச்சுன்னா அந்த பெட்டியில் ஏதோ ஆபத்துக்குன்னு அர்த்தம்.
ம்.
அப்போ எல்லா பூச்சும் வந்து கொத்த ஆரம்பிச்சிடும்.
ஓ, அதனால தான் புகை போடுறோம்.
ஸோ கொத்தாமல் இருக்க, ஆமாம், அதனால தான் அந்த வாசம் வந்து அடுத்த பூச்சிகளை வந்து சென்று அடையாமல் இருக்கிறது தான் புகை போடுறோம். பொதுவாக வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டியில் வந்து 6 சட்டங்கள் இருக்கும். இந்த சட்டங்கள் இப்போ இந்த பெட்டியில் வந்து நான் 4 சட்டம் வந்து முழுமை அடைஞ்சிருச்சு, ஒரு 2 சட்டம் வந்து முழுமை அடையணும்.
ம்.
இப்போ ஒவ்வொரு சட்டங்கள் என்ன இருக்குன்றதை பார்ப்போம். இப்போ இந்த சட்டத்தில் பார்த்தீங்கன்னா தேன் வச்சிருக்கு, கொஞ்சம் வந்து மகரந்தம் வந்து வச்சிருக்கு.
ஓ, உள்ள கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிறது தேனுங்க.
ஆமாம், இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக இருக்கிறது வந்து மகரந்தம்
ஓ.
இந்த இடத்துல இருப்பாங்க.
ம்.
இப்போ தேன் வச்சு அந்த தேனை குடிச்சிச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த ஃப்ரேமில் வந்து ராணி வந்து முட்டையிட ஆரம்பிச்சிடும்.
ஓ,
என்னென்னா தேன் வச்சு அந்த இடத்துல தேனை குடிச்சிச்சுன்னா அந்த சட்டத்தை வந்து ஓரளவு சுத்தம் பண்ணிச்சுன்னு அர்த்தம். ஸோ எப்போ வேலைக்கார theeni வந்து சுத்தம் பண்ணிடுச்சுன்ற இண்டிகேஷன் வந்துருச்சோ அதுக்கப்புறம் ராணி வந்து அந்த சட்டங்களை வந்து முட்டையை காமிச்சிடும்.
அந்த முட்டை மறுபடியும் இனப்பெருக்கம்.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுப்புழு. இப்போ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறது வந்து சீல் honey.
சீல்டு.
ஆமாம்
முழுமையாக தேன் இருக்குங்க.
ஆமாம், இப்போ இந்த இடத்துல இருக்கிறதுனா சீல் honey. இன்கேஸ் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தேன் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபீடிங் கொடுக்க ஆரம்பிக்கணும்.
ம். ஓ, இது நம்ம எத்தனை நாளைக்கு ஒருக்காங்கண்ணா பரிசோதனை, அதை செக் பண்ணி பார்க்கணும்.
ஸோ பரிசோதனை வந்து பார்த்தீங்கன்னா முழு பெட்டியை பரிசோதனை பண்ணுறது மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணால் போதும். நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை வந்து பெட்டியோட அடிப்பலகையை மட்டும் நம்ம க்ளீன் பண்ணால் போதுமானது.
ஓ,
அதே மாதிரி இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அரிசி மாதிரி முட்டை இதெல்லாம் இருக்கான்றதை நம்ம வந்து செக் பண்ணிக்கணும்.
முட்டை அது என்னதுங்கண்ணா?
இப்போ அரிசி மாதிரி முட்டை இருந்துச்சுன்னா ராணி வந்து அந்த பெட்டியில் வந்து உயிரோடு இருக்குது. அரிசி மாதிரி இருந்துச்சுன்னா அது இன்னிக்கிட்ட முட்டை. அதே அந்த முட்டை நின்றுட்டு இருந்துச்சுன்னா அந்த முட்டை வந்து ராணி இப்போ தான் முட்டை வச்சுட்டு போயிருக்குன்னு அர்த்தம். ஏன்னா யூஸ்வலாக வந்து இந்த மாதிரி ஒரு பாப்புலேஷன் இருக்கப்ப நம்ம அவ்வளோ சீக்கிரம் வந்து ராணி வந்து கண்டுபிடிக்க முடியாது. ராணி வந்து கொஞ்சம் கூச்ச சுபாவம் அதிகம். ஸோ அதனால் அது வந்து எங்கேயா போய் ஒளிஞ்சிக்கும்.
ஒரு பெட்டிக்கு எத்தனை ராணி தேனிங்க இருக்கும்?
ஒரே ஒரு theeni தான் ராணி theeni பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு ராணி theeni தான் இருக்கும்.
ஒரே ஒரு ராணி தான்.
வேலைக்கார தேனீகளை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான இருக்கும், ஆயிரக்கணக்கான ஈக்கள் இருக்கும். ஆண் தேனீகள் வந்து தேவைப்பட்ட போது 200 கணக்கில் வந்து உற்பத்தி செய்யப்படும்.
ஓ,
அதை வந்து ஆண் தேனீகள் எதுக்காக உருவாக்கப்படுதுன்னா அடுத்த இனத்தை வந்து உருவாக்கிறதுக்காக வந்து மீன்ஸ் அந்த காலனி வந்து ஸ்ட்ரென்த் அதிகமாகிடுச்சு நம்ம பிரிப்போன்றதுக்காக வந்து பிரிச்சுட்டு போகிறதுக்காக, கூட்டி பிரிக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கார தேனீகள் வந்து உருவாக்கப்படுது.
ஆமாம் ஆமாங்க.
இப்போ இதில் முழுமையாக தேன் இருக்குங்க.
இதில் இருக்கிறது வந்து ஃபுல்லாமே கூட்டுப்புழு தான்.
கூட்டு.
ஒரு பெட்டி ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தாவே என்ன காரணம்னா உங்களுக்கு வந்து அட்லீஸ்ட் குறைஞ்ச 2 இல்லை 3 வந்து அறையில் வந்து கூட்டுப்புழு வந்து அதிகமாக இருக்கும்.
ம்.
இன்கேஸ் நீங்கள் நம்ம நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து பெட்டி வாங்கி வச்சோம், பூச்சி ரொம்ப சீக்கிரம் ஓடி போயிடுச்சு. அதுக்கு ரீசன் என்னன்னா அவங்க பெட்டி வாங்கணுன்னு யாருமே வந்து அந்த தேனி கொத்துன்ற பயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்டி எடுத்தே பார்க்கறதில்ல. அதே மாதிரி அவங்களுக்கு எப்படி இப்போ அந்த பெட்டியை வந்து பரிசோதனை பண்ணணுன்றது யாருக்கும் தெரியறதில்ல.
ஓ, அது செக் பண்ணி அடிக்கடி செக் பண்ணால் இவங்க தான் நம்மளுடைய முதலாளி, இவங்களை விட்டு போகக்கூடாதுன்னு நினைக்குங்களா?
அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா டெய்லி ஆயிரக்கணக்கான பூச்சி சாகுது, டெய்லி ஆயிரக்கணக்கான பூச்சி வந்து உற்பத்தி ஆகுது. அதோட வேலைக்கார தேனியோட ஆயுள் காலமே வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்ச ஒரு 40-45 நாள் தான். ஸோ அதனால் வந்து நம்மளை வந்து பழக்கம் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது.
ஓ, அதெல்லாம் சும்மா.
அதெல்லாம் சும்மா. மீன்ஸ் என்னன்னா நம்ம ஸ்மோக்கர் அடிச்சா கொத்தாது. அதே மாதிரி ஒரு பர்டிகுலர் டைமில் வந்து பெட்டியை ஓப்பன் பண்ணால் நம்மளுக்கு கொத்தாது. அந்த டைமில் வந்து பூச்சிகளை வந்து பார்த்தீங்கன்னா பெட்டியில் வந்து வெளியில் போன ஈக்களோட எண்ணிக்கை வந்து கம்மியாக இருக்கும். மிஸ் உள்ளே இருக்க ஈக்களோட எண்ணிக்கை கம்மியாக இருக்கும். ஏன்னா நிறைய ஈக்கள் வந்து வெளியில் போயிருக்கும். ஸோ அந்த மாதிரி டைம் தான் நம்மளை வந்து கொத்தாது.
ம். அதான் வாரம் ஒரு முறை அடிப்பாகத்தை செக் பண்ணி க்ளீன்.
அடிபாகத்தை க்ளீன் பண்ணால் போதும். மாதத்துக்கு ஒரு தடவை வந்து இப்போ நம்ம எடுத்து ஒன்றும் இல்லை. இப்போ வந்து நீ வந்து பெட்டியை வந்து எடுக்கிறோம், இப்போ ஸ்மோக்கர் அடிக்கிறோம், சும்மா இப்படி லேசாக வந்து 3ஆவது சட்டை 4ஆவது சட்டத்துக்கு போதுமான அளவு கூட்டுப்புழு இருக்கா அதை பார்த்துட்டா போதும்.
ம்.
ராணி முட்டை எடுத்தா போதும். அதே மாதிரி என்னன்னா நம்ம ஃப்ரேம் எடுத்துகிட்டு இந்த இடத்துல வந்து அந்த சீல்டு honey இருக்கா, அந்த சீல்டு honey இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ஃபீடிங் பண்ணுன்ற அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை.
இல்லைன்னா வந்து ஃபீடிங் பண்ணணும். இப்போ வந்து ஃபஸ்ட் ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து சீல்டு honey, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து போலன் வச்சிருக்கு. எந்த அளவு போலன் இருக்கோ
சீல்டு honey னா மேலே இருக்க அந்த
தேனை வந்து வச்சு சீல் பண்ணி வச்சிருது. இப்போ சில பேர் சொல்கிறாங்க தேன் வந்து எங்களுக்கு வந்து தண்ணியாக இருக்குது, தேன் கெட்டியாக இருக்குது.
ம்
இந்த மாதிரி நம்ம தேன் எடுத்தோம்னா அந்த தேன் வந்து கெட்டியாக இருக்கும். இதே சீல் பண்ண தேனி பூச்சி சீல் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து தேன் அறுவடை பண்ணிட்டோம்னா அது வந்து கெட்டியாக இருக்காது. இப்போ நம்ம வந்து மாசா ப்ரொடக்ஷன் போகிறோம், அன்றைக்கி என்ன ஆகும்னா நம்மளால் வந்து எல்லாமே சீல்டு honey யை எடுக்க முடியாது, எல்லாம் கலந்து தான் எடுக்க முடியும்.
ம். அதனால் எல்லாம் கலந்து தான் எடுக்கணும்.
ஏன்னா இப்போ வந்து ஏன்னா இப்போ அறுவடை நம்ம டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. எந்த அளவு அறுவடை சீக்கிரமாக பண்ணுறோமோ அடுத்த தேனை வந்து ஏன்னா பூக்களோட காலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 நாள் 45 நாள் அந்த மாதிரி தான் வரப்போகுது. அதில் வந்து நம்ம ஒரு 3 தடவை 4 தடவை அறுவடை பண்ணுவோம். ஸோ அப்போ என்னன்னா நம்ம எடுத்துட்டு ஃப்ரேம் எம்டி ஃப்ரேமை திருப்பி வச்சிட்டா அது வந்து புதுசாக வந்து தேனை வந்து கொண்டு வந்து சேகரித்து வச்சிடும்.
ஆனால் இப்போ ஒரு பெட்டி இருந்தால் வருஷத்தில் எத்தனை முறைங்க தேன் கிடைக்கும்?
சீசன் தகுந்த மாதிரி இப்போ என்னன்னா எல்லா சீசனையும் நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி 6 சட்டத்தை வந்து பெட்டி வந்து காலனி வந்து ஸ்ட்ரென்த் வந்து மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கணும்.
ம்.
இந்த மாதிரி ஸ்ட்ரென்த் மெயின்டைன் பண்ணிட்டே இருந்தோம்னா ஒரு சீசன் நமக்கு வந்து ஒரு 2லேருந்து 3 கிலோ தேன் வந்து அறுவடை பண்ணலாம்.
ஒரு சீசனுக்கு
ஆனால் என்னென்னா அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து காலனி வந்து ஸ்ட்ரென்த் மெயின்டைன் பண்ணணும் ஃபஸ்ட்டு வந்து மெயின்.
கால்.
இல்லை இப்போ நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி நம்ம கிட்டத்தட்ட 4 சட்டம் 6 சட்டம் கொடுக்குறப்ப அது பிரயோஜனமாக இருக்கும். இப்போ 2 சட்டம் இல்லை 3 சட்டம் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அது 6 சட்டம் எட்டுறதுக்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் 7 மாதம் ஆகிடும். ஸோ 8 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா மகரந்த சேர்க்கையும் நடைபெறாது, தேனும் கிடைக்காது.
இப்போ புதுசாக ஒரு பெட்டி வாங்கினா ஒரு 6 மாதத்துக்கு வெறும் பெட்டியை மட்டும் நம்ம வச்சு மெயின்டைன் பண்ணணும்.
அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 2 சட்டம் 3 சட்டம் வாங்குறப்ப இப்போ இந்த மாதிரி பெட்டி வாங்குறப்ப இப்போ இதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர்ஸ் வரப்ப இந்த 2 சட்டம் முழுமையான பெட்டிகளை தான் நம்ம தருவோம். ஸோ 2 சட்டம் எம்டியாக இருக்குல்ல, ஆஹா கீழே மட்டும் 6, கீழே மேலே 5 சட்டை வந்து எம்டியாக தான் தரும்.
6 6 12. மேலேங்க எம்டி. அதுக்கப்புறம் அதை அப்படியே ஃபில் பண்ணி.
ஆமாம், அதை ஃபில் பண்ணிக்கணும். இதே வந்து அந்த மாதிரி வந்து தேன் அடையோட வந்து மேலேயும் கொடுக்குறோம் வச்சுக்கோங்களேன், அதை வந்து அண்டுப்புழு வந்து ஃபார்மேஷன் வந்து அது ஆகிறது சான்சஸ் வந்து அதிகம். ஏன்னா நம்ம சீசன் அறுவடை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தேன் இல்லாமல் தரோம். இன்கேஸ் தேன் இருந்துச்சுன்னா அந்த டெம்பரேச்சர் வந்து மேலேயும் மெயின்டைன் பண்ணும். இன்கேஸ் வந்து தேன் வந்து வெளியில் வர, இப்போ நம்ம அறுவடை பண்ண இடத்துல தேன் இருக்குது, இப்போ இந்த இடத்துல கொண்டு வந்து வைக்கிறோம், அந்த இடத்துல நமக்கு தேன் இல்லை. ஸோ மேல் சட்டத்தில் வந்து பூச்சி வேலை செய்யாது. அப்போ வந்து அந்த வேக்ஸ் மோத்துன்னு சொல்லுவாங்க, அது உற்பத்தி ஆகிறது சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது.
ஓ சரி சரிங்க. அதாவதுங்கன்னா இதில் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே மூடி ஃபஸ்ட்டு முதல் மாடி, ரெண்டாவது மாடி, மொத்தம் இவ்வளோ தான்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சாம்பப்பா, எல்லாம் honey சேம்பர் சொல்லுவாங்க, தேன் அறைன்னு சொல்லுவாங்க.
சூப்பர் சேம்பர். ஆ
இதில் வந்து 5 சட்டை வரும்.
5
இது வந்து பேஸ் சேம்பர். ஓகே, இது வந்து ப்ரூ சேம்பர்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா புழு அறைன்னு சொல்கிறோம். இந்த புழு அறையில தான் வந்து பார்த்தீங்கன்னா ராணி வந்து தன் குடும்பத்தை வந்து மெயின்டைன் பண்ணுறது.
பூல் வர. ம்
ராணி எப்படி தன் குடும்பத்தை மெயின்டைன் பண்ணால், ராணி வந்து ஒரு விதமான வாசத்தை வந்து உருவாக்கும். ஸோ அந்த வாசம் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கா தேனீகளுக்கு வந்து தன்னோட வேலையை வந்து செய்யறதுக்குண்டான கட்டுப்பாட்டு மீன்ஸ் உத்தரவு வந்து கொடுத்துட்டே இருக்கும். எப்போ அந்த ராணியோட உத்தரவு கம்மியாகுதோ, ஸ்மெல் கம்மியாகுதோ, இல்லை அதோட மீன்ஸ் ஃபர்டிலைஸ்டு எக்குன்னு சொல்லுவாங்க, அதோட எக்ஸ் எல்லாமே ஃபர்டிலைஸ்டாக இருக்கும். எப்போ ஃபர்டிலைஸ்டு எக்ஸோட எண்ணிக்கை கம்மியாகுதோ குடும்பம் வந்து பிரியத்துக்குண்டான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். ஓகே, நம்ம பேஸை க்ளீன் பண்ணுறப்ப இந்த மாதிரி எடுத்துட்டு இந்த அடியில் மட்டும் இந்த பேஸ் வந்து நம்ம க்ளீன் பண்ணால் போதுமானது வாரத்துக்கு ஒரு தடவை.
இந்த பேஸ் எத்தனை? இதை தான் நீங்கள் வாரம் ஒரு தடவை அடி சும்மா துணி வச்சு தொடச்சா போதுங்களா?
ஆமாம் ஆமாம், ஒரு நார் எடுத்து இந்த கார்னர்ஸ்லாம் தொடச்சா போதும்.
எதுக்காக செத்து போன பூ இதெல்லாம் எடுத்து விட்றதுக்குங்களா?
ஆமாம், ஏதோ இந்த மாதிரி ஏதாவது பூச்சி நசுங்கி இருக்கலாம், இல்லை வந்து மற்ற மீன்ஸ் மற்ற சின்ன சின்ன புழு இருக்குல்ல, இதோ இந்த மாதிரி.
இல்லை அந்த வண்டல்.
ஆமாம், இந்த மாதிரி புழு வந்து தன் குடும்பத்தை உற்பத்தி பண்ணுறதுக்காக வந்து இங்கே வந்து முட்டை எடுத்துகிட்டு போயிடும்.
ம்
ஏன்னா இது வந்து ஆல்ரெடி ஒரு டெம்பரேச்சர் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால் வந்து அந்த டெம்பரேச்சரில் வந்து தாங்க வந்து குளிர் காய்ச்சிக்கும்.
ஓ, இதை மட்டும் நம்ம வாரம் ஒருக்கா சுத்தம் பண்ணணும்.
ஆமாம்,
இது கீழே இருக்கிற அந்த சின்ன ஹோல் ஓட்டை வந்து
தேனி பூச்சிகள் வந்து வெளியில் போயிட்டு உள்ளே வரதுக்கு.
அடுத்த காணொலியான பாகம் 2ல் 5500 ரூபா உள்ள பெரிய பெட்டி, 7 சட்டங்கள் உள்ள பெட்டியை பற்றி நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம். அண்ணனுடைய விளக்கங்கள் இருக்குங்க. அடுத்த பாகம் வர காத்துருங்க. அடுத்த பாகத்தில் அண்ணா கிட்ட இருக்கிற நாவல் தேன், முருங்கைத்தேன், கொம்பு தேன், துளசி தேன் இதை பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம். அடுத்து தேன் எடுக்கக்கூடிய உபகரணங்கள் பற்றியும் பார்க்க போகிறோங்க. அடுத்த காணொலி வரைக்கும் காத்துருங்க. இதுதாங்க அண்ணாவுடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம்ங்க. மேலும் உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்களுடைய முகநூல் பக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள். அதாவது எங்கள் ஃபேஸ்புக் பக்கங்க, அதனோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பெட்டியில் இருக்குதுங்க. அதே போல் நீங்கள் எங்களோட இணைஞ்சு பயணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்களுடைய முகநூலுக்குள்ளாக தான் எங்கள் ஃபேஸ்புக் குரூப்பில் இணைஞ்சு பயணிங்க. உங்களுக்கு இயற்கை விவசாயம் சார்ந்த தகவல்கள் தெரிவிக்கப்படுங்க. ஃபேஸ்புக் குரூப், ஃபேஸ்புக் பேஜ் ரெண்டோடைய லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பெட்டியில் இருக்குதுங்க. மேலும் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக், ஒரு விருப்பம் தெரிவிங்க. உங்கள் கருத்துக்கள் எதுவாயினும் கீழே கமெண்ட்டாக பதிவு பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு கொண்டுட்டு போகிறதுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி பகிருங்க. மறக்காமல் எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.